Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, athirshtam உங்கள் வீட்டு கதவை தட்ட தினமும் காலையில் எழுந்தவுடன் என்ன செய்ய வேண்டும். இதுதான் எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு. பொதுவா பாருங்க, athirshtam நம்ம வீட்டு கதவை தட்டணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் பிரதானமான ஒரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, நம்ம உழைக்கணும். நம்ம உழைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு athirshtam அப்படின்றதே ஒண்ணு வரும். எதுவுமே உழைக்காம வீட்டுல ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இருந்து எனக்கு athirshtam வரும், athirshtam வரும், athirshtam வரும்னு சொல்லிட்டு நம்ம பரிகாரம் எல்லாம் பண்ணின்னு இருந்தா மட்டும் athirshtam வர்றது இல்லைங்க. பொதுவா அப்ப பரிகாரம் எல்லாம் பலன் அளிக்காதாம்மா அப்படின்னு கேட்டா அதுவும் உண்மை இல்லை. பரிகாரம் எல்லாமே பலன் அளிக்க கூடியதுதான். இறை வழிபாடு என்னைக்குமே தோத்து போகாது. ஆனா நீ வெறும் இறை வழிபாடு மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல முழுசும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலனும் வராது. அப்ப இந்த இறை வழிபாடு எதுக்கு? நான் அதீதமா உழைக்கிறேன், உழைச்சு அந்த உழைப்புக்கான ஊதியம் எனக்கு வரல. நான் அதீதமா உழைக்கிறேன், எனக்கு ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், பாக்கியம், லக் அப்படின்றதே எனக்கு வரல. எனக்கு எவ்வளவு உழைச்சாலும் கையில காசே தங்க மாட்டேங்குது, ராசியே இல்லம்மா, லக்கே இல்லம்மா அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்களுக்கு தான் இந்த வழிபாடு. அப்ப அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் மட்டும்தான் வழிபாடு பண்ணுமா? அப்படி கிடையாதுங்க. எல்லாருமே இறை வழிபாடு அப்படின்றது பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் என்னைக்குமே தோத்து போறது இல்லை. அது என்னென்ன அப்படின்னா, நீங்க நல்லவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். மொத விஷயம், அதீதமா உழைக்கிறவங்க என்னைக்குமே பாத்தீங்கன்னா ஏழை ஆக மாட்டாங்க. இது ரெண்டாவது விஷயம். என்ன பிரச்சனை இருந்தாலும் இறைவன் காலை புடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பா வந்தே தீரும். இறை வழிபாடு என்னைக்குமே தோத்து போவாது. இது மூணாவது விஷயம். புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? காலையில எந்திரிச்சோடனே இப்ப தலைப்புக்கே வந்துடலாம். இப்பதான் தலைப்புக்கே வரீங்களா அப்படின்னாதீங்க, தலைப்புக்கு வந்துடலாம். காலையில எந்திரிச்ச உடனேங்க நம்ம வேலை என்னவோ அதை நம்ம செய்யணும். நிறைய பேர் பாருங்க, காலையில எந்திரிச்ச உடனே கம்முன்னு உட்கார்ந்துருவாங்க. விடியற் காலையில எந்திரிக்கிறது அப்படின்றது நம்ம வாழ்வை மாத்தும், நம்ம வாழ்க்கைய உயர்த்தும் அப்படின்னு பல சாதிச்சவங்க சொன்ன விஷயங்கள். அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம எந்திரிக்கணும். அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வழிபாடும் பண்ணணும். அப்ப எனக்கு நல்ல athirshtam வேணும் அப்படின்னாலே அங்க எந்த தெய்வத்தினோட வழிபாடு வரும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. முக்கியமா விடியற் காலையில எந்திரிங்க. இல்லம்மா நாங்கெல்லாம் வேலை செய்யறோம், உழைக்கிறோம், விடிய காலையில எந்திரிக்க முடியலம்மா. பரவாயில்லம்மா, எந்த தப்பும் இல்ல. உங்களால எப்ப எந்திரிக்க முடியுமோ எந்திரிச்சுக்கோங்கம்மா. எந்திரிச்சு முதல்ல குளிச்சிடுங்க, வீட்டை கிளீன் பண்ணிடுங்க, கோலம் அப்படின்றது போடுங்க, விளக்கு அப்படின்றது ஏத்துங்க, ஏத்திட்டு வழிபாடு அப்படின்றது பண்ணுங்க. என்ன வழிபாடு பண்ண எங்களுக்கு நல்ல athirshtam வரணும் அப்படின்னா, இது நான் சொல்றதோடமா சங்கராச்சாரியர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், சந்நியாசம் பூண்டவர். ஆனா இறையாற்றல சைவத்தை உலகெங்கும் பரப்புனவர். அவரு அவரோட சீடர்களுக்கு மந்திர சித்திக்கு மந்திரம்லாம் சொல்லுவாராம். சொல்லிட்டு அவர் முதல்ல சொல்ற விஷயம் என்னன்னா, முதல்ல நீங்க எல்லாரும் மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணிட்டு நீங்க மந்திர சித்திக்கு மந்திரங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சித்தி பண்ண முயற்சி பண்ணுங்க. அப்ப டக்குன்னு சித்தி ஆயிடும். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயார் எங்க வந்துட்டாலும் பொதுவா எந்த மந்திரங்களா இருந்தாலும் நம்ம சித்தி பண்ணோம் அப்படின் போது இடையூறுகள் அப்படின்றது ஜாஸ்தி வரும். அந்த இடையூறுகள் வராம நம்மளுக்கு வந்து எல்லாமே டக்குன்னு முடிஞ்சிடுறதுக்கு, சக்சஸ் ஆவறதுக்கு முதல்ல மகாலட்சுமியை நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாராம். அவங்கெல்லாம் வந்து பாருங்க சன்னியாசம் பூண்டவங்க. ஆனா அவங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்பு காசு பணம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் கிட்ட இருந்து வந்துரும். அப்ப தானா வரும், அவங்க தேடி போகணுன்ற அவசியமே இல்லை. அப்ப அவரே சொன்னதுனால இது வந்து ஒரு அத்தாட்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப நம்ம எல்லாருமே மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி தாயாரை என்ன சொல்லி வழிபாடு பண்ணலாம்? எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இருக்கதாமா செய்து. கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு, மகாலட்சுமி அஷ்டகம் இருக்கு, புரியுதுங்களா? ஸ்ரீ சுக்தம் இருக்கு, அதுக்கும் மேல மகாலட்சுமி காயத்ரி இருக்கு. எதுவுமே முடியலையா மகாலட்சுமியோட பீஜ மந்திரம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். நாங்க ஸ்ரீம் சொல்ல மாட்டோம், வடமொழி சொல்ல மாட்டோம். ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். இப்படி நம்ம எதுவுமே முடியல அப்படின்னாலும் பீஜ மந்திரத்தை நம்ம ஒரு நாளைக்கு 108 முறை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு 108 முறை சொல்லிட்டு தாயாருக்கு நீங்க குளிச்சுட்டு சுத்த பத்தமா வந்து உங்களை கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம்னா பெருசா வந்து பெரிய லெவல்ல இல்ல, நம்ம வந்து ஒரு பொட்டு குங்குமம் கொஞ்சமா பூ வச்சு சுமங்கலிங்க அழகா கையில கண்ணாடி வளையல் போட்டு தாயார வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீம் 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 108 முறை சொல்லி தாயாருக்கு ஒரு இனிப்பு நிவேதனம் பண்ணிட்டு நீங்க வந்து பாருங்க, எல்லா சுவாமிகளுக்கும் நீங்க ஒரு மந்திர ஜபம் சொல்லலாம், இல்ல விளக்கேத்தி தாயாரை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு கற்பூர தூப தீபம் காமிச்சு வழிபாடு பண்ணி அந்த பூஜையை முடிக்கலாம். இது தினம்தோறும் நீங்க காலையில செஞ்சுட்டு உங்க வேலை என்னவோ அந்த வேலையை கரெக்டா நீங்க செய்றீங்க அப்படின்னாலே அதிர்ஷ்டம் உங்க வீடு தேடி வரும். இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது, ஏத்துக்காம இருக்கவும் முடியாது. இல்லைங்க எங்களுக்கு கடவுள் மேல பெருசா நம்பிக்கை இல்லைங்க, நம்பிக்கை இருக்கோ இல்லையோமா இதை வந்து பாருங்க ஒரு 21 நாள் தொடர்ந்து செய்யுங்க. இல்ல தாயாரோட காயத்ரி கூட நீங்க பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மந்திரம் பிடிக்குதோ நீங்க பாராயணம் பண்ணுங்க. ஆனா மகாலட்சுமியோட அஷ்டகம் இருக்கு. நான் முன்னமே சொன்ன மாதிரி மகாலட்சுமி அஷ்டகம் ரொம்ப வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம் தான் பாராயணம் பண்ணலாம். இத பாராயணம் பண்ணும்போது ஒண்ணும் இல்லம்மா, 21 நாள் தொடர்ந்து நீங்க பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். அதே மாதிரி ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும், ஒரு பிளஸ் அப்படின்றது வரும், ஏதோ ஒரு மாற்றம் அப்படின்றது 100க்கு லட்சம் பர்சன்ட் கண்டிப்பா வரும். செஞ்சுதான் பாருங்களேன். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.